கடலை போய் வாங்குமா வாங்குமா, காசை கொண்டு போய் கொடுங்க. காசு இல்லைன்னா அது என்ன செய்யும்? அப்படித்தான் எனக்கு சொல்லுவேன். தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். வெளியில் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருந்தாங்க மாமியா மருமகன் அப்படி பேர் மீட்டிங்கு. அந்த மீட்டிங் இடையில வந்து கடலை யாரோ எட்டு மணிக்கு கடலை வியாபாரி வந்துட்டு வருவாருக்கு. நடக்கடலை ஊர்களில் நடக்கடலை போட முடியல. அம்புட்டும் பாருக்கு எதுக்கு நண்டு இப்படி கத்துற? அம்புட்டு பண்ணி காட்டு பண்ணி மேய்துண்டு ஒன்றுமே போட முடியல எனக்கு. அந்த கடலையை பார்த்தா ஆசை வருதுல. கடலை வியாபார கடலை வியாபாரம் பண்ணி விலையை வச்சு திண்டவங்களுக்கு இப்போ திடீர்னு கடலை இல்லைன்னு எப்படி ஒரே வெளியில் ஒரே மீட்டிங் போட்டுக்கிருக்கா. எங்கே ஒருத்தர் எங்கானா ஆமாப்பா,
ஏய் இந்த வர்றேன், ஏன் கத்துற?
எதுக்கு தான் நண்டு கத்துதுன்னே தெரில.
என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கியா? அதுக்குள்ள ஏன் அப்பா அப்பா
ரொம்ப நேரம் ஆச்சு விளக்கு.
நல்லா இருக்கான்னு பாருங்க போய்.
கடலை நல்லா இருக்கான்னு அம்மாவுக்கு பார்க்க தெரியாதா எனக்கு தெரியும்.
ஒரு வீடு எடுத்து விடுமா? வாமா, அதுக்கு மூணு டிக்கெட் நூறு ரூபாயா?
ஏங்கண்ணா இருக்கு தருவா. அப்போ தோசை தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன், போய் பாருங்க போங்க.
இந்த முன்னாடி தோசை அமர்த்தி விடுறேன் நான்.
ஆ போங்க, நான் போய் நான் கடலையை பார்க்குறேன். நான் போய் கடலையை போய் என்னென்னு பார்க்கலாம். ஒரே இருட்டாக இருக்கா. மூணு குடி நூறுரூவாயாம்ல, பரவாயில்லையே. மூணு குடி நூறுரூவாண்டா. எங்கள் ஆத்தாப்பாவும் போயிருக்கு. மொட்டை மட்டன் பரவாயில்லாம இருக்கு.
நூறுரூவாய்க்கா?
போதும் போதும், வாங்கிட்டேன்.
போட்டாச்சுல, போட்டேலாம்ல. ஏனே எவ்வளோக்கு வாங்கினா?
ஒன்றரை படி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், போதும் வா.
எவ்வளோ? ஐம்பது ரூபாய்க்கா? ஏன் இன்னொரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்க தானே? இன்னொரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்க தானே? வாங்கினா ஹவுஸ் கொடுக்க போகிறது.
இன்னொரு பையன் நல்லா போடுனேப்பா.
இன்னொரு இன்னொரு படி போடுங்க.
ஏய் அப்படியே போடுங்க.
ஒன்றரை படின்னா கொஞ்சம் தான் போடுறியா? ஒன்றரை படி அது இல்லை, காப்படி கூட போடலாம்.
ஐம்பது ரூபா கொடுக்கா. ஐம்பது காலி ஐம்பது ரூபாய்க்கா?
எடுத்துக்கா, அவர் காப்படியே போடல.
கொக்காடுது.
அவிச்சு கொடுத்தது இங்கே தின்றலாமா? கொக்கா இருந்தாலும் கூலியாக இருந்தாலும் அங்கிட்டு வந்து சொல்லு இதெல்லாம்.
அந்த தாள் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு.
ஆ
கொடுத்து நீ கொடுத்த ஐம்பது ரூபா தாள்
ம் அங்கே ஓண்ட தானே கொடுத்தேன்.
கொடுத்துட்டேன் அவன்கிட்ட.
சா
ஐம்பது ரூபா கொடுத்துட்டு நான் ஐம்பது ஐம்பது கொடுத்துருந்தேன்.
ஆ
அப்புறம் ஐம்பது கொடுக்கணாமா?
ஐயோ ஓடி.
அந்த நூறே இது மறுபடியும் இப்போ ஐம்பது தான் இப்போ தானே கொடுக்குறேன்.
அம்மாவுக்கு மட்டும் தான் தோசைப்பா.
நீ கல்ல அன்னைக்கு தானே கொடுக்குறேன்.
ஏழை ஏழை இந்நேரத்தில் என்ன பேட் அடிச்சு கொடுத்துட்ற? எங்கள் ஆத்தாவே கல்ல வாங்கிட்டு வந்துச்சு நைட்டு எட்டு மணிக்கு கல்ல.
உலகமே பார்க்க போகுது.
ஊ நாங்கள் போய் வாங்குற நேரமாக என்னமோ எப்படி பேர் வாங்கிட்டாங்க. ம்
தொப்புடு
பொட்டு போட்டுட்டு தான் இருக்கு. என்ன சொல்ல போற?
நான் வரேன்.
தின்னு, யார் வேணாண்டா, அள்ளி தின்னு.
இந்தாங்க.
பத்து கடையில் ஒரு கடை.
எதுக்கு சாம்பார் சட்டியை தூக்கிட்டு வரியா?
ஏன் ஓரமா ஓரமா ஊற்றி தொட்டு தொட்டு
அது கொஞ்சோண்டு கொடுத்தா போதும்ப்பா. ஆமாம், அப்படித்தான் சாப்பிடும். அப்படியே சட்டியோடு தூக்கிட்டு எதுக்கு வரியா? பனியில் அப்படியே குழு குழுன்னு ஆயிராதா? டேய் வாங்கடா அம்பாடா,
கொஞ்சம்
இது எடுக்க போறியா? அப்படி எடுக்க.
வாங்க, கொண்டுட்டு வந்து கொடுங்க. அதுக்கு அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கியா?
இந்தாங்க.
நாங்கள் கல்லை வாங்க போயிட்டோம். நாங்கள் சு சுட்டுக்கிட்டு இருந்தேன். வாங்க வாங்க ஓடு ஓடுனாரு, ஓடிட்டு. அதனால சீமானே சுட்டுட்டார் தோசை.
ம் போதும் போதும்.
எங்க சீமா நீங்கள் எப்படி சுட்டுருக்கீங்க? அப்போ கண்ணை கரைன்னு கறிட்டார்ல பார்த்தீங்களா?
நல்லா சுட்டுருக்கா, அப்படி சுட்டுருக்கா.
நாங்கள் சொல்கிற மாதிரி இல்லைல்ல.
ஆ உள்ள வச்சுட்டு இன்னொரு தோசை இருந்துச்சு, ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை.
அந்த தோசை எடுத்துட்டு வா
எடுத்துட்டோம் தோசை.
ஜீவனுக்கு
மா, நண்டு கூட்டுமா.
அப்படியே ஊட்டி விட்டுக்கிட்டே சாப்பிடுங்க.
இந்தாத்தா.
சாப்பிடு சாப்பிடு.
சீமா இந்த கல்லை தின்னுங்க.
கடல் நல்லா இருக்கா?
ம், நல்லாயிருக்கும்.
அப்புறம் என்னமோ இதாக இருக்குன்னாங்க.
பொக்கா இருக்குது கொஞ்சம். மூணு வடி நூறுரூவாண்டா, அதுக்கு ஏற்றாப்புல தான் இருக்கும்.
பிஞ்சு பொக்கு இல்லை, பிஞ்சா இருக்கு.
விலைக்கு ஏற்றாப்புல தான் இருக்கும்.
வலுவலுன்னு இருக்குல்ல.
எப்படி இருக்கு மருமையை சுட்ட தோசை? கசமாக வேற பார்க்குதா?
ஏ கஷ்டமா இங்கே என்ன இருக்கு? இது ஊர கடலை. இங்கே வாரு, கடலை போய்கிட்டு என்ன செய்ய போற? நல்லா தான் இருக்கு பாருங்க.
வேணுமா?
பரவாயில்ல,
தண்ணி பரவாயில்ல. ஆனால் கொஞ்சம் பிஞ்சு கசக்குது.
ஒரு கல்ல நல்லா இருக்கு.
அசாபா போலா.
அவிச்சா நல்லா இருக்கும்.
ஓ
இஞ்சி தான் எனக்கு பிடிக்கும்.
அங்கப்பா போதும் போ.
ஏம்மா போடு, பாப்பா கூட்டுவா.
அம்மா சரி.
ஒரு குழம்பு ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு வந்துருக்கு.
பேப்பர் தோசையா?
ஒரு குழம்பு அந்த கிண்ணத்தில் ஊற்றி வந்து அம்மாச்சி ஊற்றுட்டு தண்ணி மந்து ஊற்றுறதுக்கு சின்ன என்ன பண்ணும்?
பேப்பர் தோசை. ஆ, இந்த பேப்பர் தோசை.
நல்லா தான் இருக்கா? நல்லா டேஸ்ட்டா.
ஐயா ஐயா பேப்பர் தோசை சாப்பிடு.
ஏப்பா நாட்டுக்கடலை மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டா.
நாட்டுக்கடலை மாதிரி இருக்கும். நாட்டுக்கடலை கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இது கம்பெனி கடை.
ஆ சி பாப்பா சொல்லுங்க, எதுக்காக இந்த தீவுக்கே சாமான்களை எடுக்க மாட்டேன்றீங்க? தீவுக்கு தான் எல்லாரும் எடுக்கிறாங்க, நடுத்தர மக்கள் பூராமே அப்படித்தான் எடுக்கிறாங்க. நீங்கள் மட்டும் ஏன் அப்படி எடுக்க மாட்டேன்றீங்க? அது காரணத்தை சொல்லுங்க.
நம்மளுக்கு ரெடி கேஷ் தான். ரெடி கேஷில் இருக்கிறது தான் சரி.
ஆ ஆ
கியூவில் போய் எடுத்தேன்னு வச்சுக்கோ, நெட்ஒர்க்கு பிஸியாக இருக்குது, அது பிஸியாக இருக்குன்னு செக்கு பவுன்ஸ் ஆகிடும்.
ம்
செக்கு பவுன்ஸ் ஆகிடுச்சுன்னா ஒரு பெனால்ட்டி போடுவாங்க, பெனால்ட்டிக்கு பெனால்ட்டி போடுவாங்க.
ம்
கடைசி வரைக்கும் இந்த தொந்தரவு. நம்மளுக்கு டியூனாலே அதே பிடிக்காது. என் ஃப்ரெண்டு மாப்பிள்ளை எல்லாம் பேசிக்கிறாங்க, சரி அதுக்கு பெனால்ட்டி போட்டாங்க, அதுக்கு பெனால்ட்டி போட்டாங்கன்னு.
ம் ம்
இது நம்மளுக்கு தேவையா?
ம்
காசு இருந்தால் பொருள் வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாதுங்க.
ஆ ம்
என்றைக்குமே ம மனுஷனுக்கு காசு மட்டும்தான் கரெக்டாக இருக்கணும்னுவாங்க.
ம் ம்
காசு சம்பாதிக்க தான் ஓடுறோம், அடுத்தவனை கடனை சம்பாதிக்க ஓடக்கூடாது என்றைக்கும்.
ஆ
எதுக்கு நான் இஎம்ஐ வேணாம் இது வரும் அப்படின்னா பஜாஜில் வாங்க, அதில் வாங்க, இதில் வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம எதுவுமே வாங்கினதில்லை. நம்ம பணம் நம்ம கையில் இருந்தால் நம்ம பொருள் வாங்க போகிறோம். அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சது. இஎம்ஐ இஎம்ஐன்னு போட்டு
ஆனால் இஎம்ஐயில் வாங்கினா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கட்டுறது தெரியாதுல்ல. கடை ரொம்ப பெருக்கா.
ஆ கிரெடிட் கார்டு போட்டால் எழுநூற்றம்பது ரூபா கம்மின்றாங்க. ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா கட்டாமல் இருந்ததுக்கு பதிமூணாயிரம் ரூபா அபதாரம் போட்டிருக்காங்க. இப்படிலாம் சிக்கல் வருது, பல சிக்கல் வருது.
ஒரு ரூபாண்டா என்னது? ஒரு லட்சமா?
வெறும் ஒரு ரூபா வெறும் ஒரு ரூபா கட்டாமல் இருந்ததுக்கு பெனால்ட்டி, பெனால்ட்டிக்கு மேலே பெனால்ட்டி ஏறிக்கிட்டே இருக்கும். இது எதுக்கு
ஒரு ரூபாய் ஏன் கட்டாம இருக்காரு?
ஏம்மா, இந்த போன ஃப்ளிப்கார்ட்டில்
மறந்துருப்பாங்க.
அதுக்கு அப்போ மறந்துட்டான்ட்டு அப்படியே ஏற்றிக்கிட்டே போய் பதிமூணாயிரம் வாங்கிட்டாங்களா?
ஆமாம், இது சி சிவில் கேஸ் ஆகும். இது எதுக்கு தேவையா?
ம். அப்படி வரையா?
நம்மளுக்கு வந்து எதுவுமே
அந்த ஒரு ரூபாயை கட்ட அவங்க மறந்துட்டாங்க. ஏன் இவங்க கேட்க வந்தானே இந்த ஒரு ரூபாயா?
கேட்கலாம் மாட்டாங்க.
ஆ.
நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். நம்ம தானே கடை வாங்குறோம்.
அப்படியா? அதுவும் சும்மானா?
வாங்கின கடனை செலுத்துறது கரெக்டாக இருக்கணும்ல.
ஆஹா.
அதெல்லாம் இஎம்ஐல நம்மளுக்கு பிடிக்காது.
ஆ.
என்றைக்குமே காசு காசு இருந்தால் பொருள் வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது எந்த பொருளும்.
ஆ. சரி, அது என்ன வடை வாங்க வர்றவங்களுக்கு ஒரு ஒரு வடை எக்ஸ்ட்ரா வைக்கிறீங்களா?
ஆமாம்,
அது எதுக்கு?
அப்படிதான். இருபது ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா ஒரு வடை சேர்த்து வைப்பேன்.
ஆ. அது ஒரு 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 வடை எக்ஸ்ட்ரா வச்சீங்கன்னா இருபது பேர் வாங்கினாங்கன்னா இருபது வடை காலியாக போயிரும்ல.
ஆறு வடைக்கு ஏழு வடை,
இருபது வடையும் இருபது அஞ்சு ரூபா மணிக்கு எம்புட்டு வருது?
அதாவது ஒரு வடை சேர்த்து வச்சோம்னா நாளை பின்ன அந்த அண்ணன் இருக்காங்க, வடை வாங்கினா என்ன ஒரு வடை சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு நம்ம நேரில் வரலாம்.
ம். ஆ. சீமாப்பா, அவங்க என்ன அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா?
ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் நான் எதுக்கு விட்டு
உண்மையிலேயே இருபது ரூபாய்க்கு வாங்கினா ஏழு வடை தான் போல அப்படி தான் நினைப்பாங்க.
அவங்க நினைக்க மாட்டாங்க.
ஆ ஆ.
மூணு பத்து ரூபா தான் சொல்லுவோம்.
சரி, அதை விடுங்க. அந்த அந்த டாப்பிக்கை விடுங்க.
ம்,
யாருமே உதவின்னு கேட்காம ஓடி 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 போய் பைக்கை இழுத்து விடுறது, பைக்கை தூக்கி விடுறது, காய்கறியை தூக்கி விடுறது, அப்படியே கடை வடக்கடையில் இருக்கையிலேயே ஓடுறீங்களே, அது எதுக்காக?
அது வந்து எனக்குள்ளேயே உதவுற மனப்பான்மை நிறைய எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இதை செய்யணும் அதை செய்யணும்னு கேட்காத கேட்காம செய்யறதுக்கு பேர் தான் உதவி.
அது ரைட்டு, உதவின்னு கேட்கல.
கேட்டு செய்தால் அது வந்து தவறு. கேட்காம அடுத்தவங்களுக்கு உதவுறோம் பாரு, பிறரை இது வருவாங்கன்னு.
ஆனா நீங்க நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அந்
அன்னைக்கு நீ இதை சொல்ற, அன்னைக்கு நான் வண்டியில் ஜாமான்லாம் எடுத்துட்டு ஏற்றிட்டு கிளம்பிட்டேன். சைடு ஸ்டாண்ட் எடுக்க மறந்துட்டேன். அப்போ ஒரு பையன் எனக்கு என்ன போனால் போயிட்டு போறேன்னு சொல்லி சைடு ஸ்டாண்ட் எடுக்க விடாமல் சொல்லியிருந்தானா நம்ம ரெண்டு பேரும் விழுந்துருவோம். அவன் நம்மளுக்கு உதவுறானா அந்த நேரத்துக்கு? அதான் நான் கடவுள் வந்து நம்மளுக்கு இது போய் செய்யணும், எனக்கு உணர்த்துறான்னு நான் சொல்லினேன். எனக்கு உதவுவாங்க யாராவது, அது மாதிரி தான்.
அப்படி சொல்லாதீங்க. நீங்க போய் தான் காத்த கட்டப்பையை தூக்கி விடணும்னு அவங்க மயன் தூக்கி முன்ன வச்சுக்கிட்டு போயிட்டாரு. அப்புறம் உங்களுக்கு ஒரு மாதிரியா இல்லையா?
அதெல்லாம் வருத்தம் இல்லை. அது தன்னால் முடியலைன்னா செய்யணும்.
வடையை மடிச்சுக்கிட்டு இருக்கிறதே வச்சுட்டா ஓட சொல்லுது.
யாருக்குமே உதவணும்னா சினிமா என்றைக்குமே உதவுவேன். இது வந்து நம்ம ஏமாளி என்ன இருக்குல்ல, நல்லதுக்கு நல்லது செய்யணும்.
ஏமாளிக்கு இல்லை சிம்மா, நம்ம வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல சிம்மா, அதை பத்தி யோசிங்க.
நான் நாலு பேருக்கு நல்லது செய்யறேன்னா என் பிள்ளைகளுக்கு நல்லாயிருக்கும்.
எவ்வளோ பெரிய வண்டு! எப்ப இது என்ன வண்டு? அடிங்க.
இது ஒரு சாணி வண்டு,
எங்க காணா ஓடிச்சா? அந்த
காட்டுக்கருவில் இருக்கும் சாணி வண்டு. ஓடி இருக்கும்.
எத்த தண்டி. சரி, எல்லாம் நல்ல மனுஷன்தான். ஆ ஆ
நல்ல மனுஷன் என்ன பேர் வாங்கல, நியாயமான மனுஷனா வாழ்ந்தா போதும். நல்ல மனுஷனா வாழ்ற வேண்டிய அவசியமே இல்லை.
ஆஹா, டயலாக்ல விளவா இருக்குச்சு அங்கம்மா.
ஆமாம்,
பாத்தியா அவன் மருமைய? நியாயமான மனுஷனா?
எது நியாயம்டா எப்படி தெரியுமா?
ம்.
மனிதன் மனிதனுக்கு தனி மனிதன் ஒழுக்கமா இருக்கும்.
பஸ்ஸில் இருக்கையிலேயே இடம் விடுறது, இடம் கொடுக்குறது
பிள்ளை வச்சிருக்கிற வாங்க வாங்கன்னு நீ இடம் விட்டுட்டு ரெண்டு மணி நேரமா இருந்தாலும் நின்று ஸ்டாண்டிங்லேயே வர்றது.
நின்று வர்றது அதுதான் நேர்மையான மனுஷன்.
அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நம்ம வந்து ஒரு கஷ்ட சூழ்நிலையே வளர்ந்துருப்போம்.
ஆ. ம்.
நம்மளால் முடியும், நிற்க முடியும்.
ம்.
குழந்தைய பார்த்தவங்க கை குழந்தையோட நிற்கிறவங்களாம் நிற்க விட முடியாது.
அப்போ ஓம்பளையில் கொண்டுட்டு போனால் அப்படி ஒருத்தர் இடம் கொடுக்குறாங்கல்ல,
ஆ ஆ.
அது நம்மளுக்கு எழுதுன தலையெழுத்து, அதெல்லாம் சொல்ல முடியுமா? என்னை மாதிரி ஒவ்வொரு மனுஷன் நல்ல பேர் எவனா ஒருத்தர் இருப்பான், அவன் ஜெயிப்பான்.
<laughs> ம்.
எல்லாருமே அதே மாதிரியே நல்ல பண்புகளோடு இருப்பாங்க அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கிற பண்பு இருக்கும்.
ம்.
ஆனால் தனக்கு த இடம் வேணுமேனு விட்டு கொடுக்காம இருப்பாங்க.
ஆ.
நம்ம வந்து பொது நலமாகவே இருந்த பழக்கம்.
ஆ.
எப்படி எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு,
ம். ஆ.
பொது நலமாகவே வாழணும்டான்னு.
ம்.
சுயநலமாக வாழ தெரியாத உலகத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டோம்.
அப்படி இருந்தீங்கன்னா ரொம்ப இதாயிரும், ரொம்ப கஷ்டம். சுயநலமும் பொதுநலமும் கலந்துருக்கணும்.
ரொம்ப கஷ்டம்.
நான் கஷ்டப்படுவேன், தன்னை சார்ந்தவங்க நல்லா இருந்தால் சரிதான்.
இந்த மானசா தோசை இங்கே இருக்கு,
அதுவே தான் ஒரு தமிழோட பண்பு.
ஏன் சாப்பிடு அந்த தோசை என்ன?
அதுக்கு மேலே சாப்பிட முடியல,
சாப்பிடு சாப்பிடுங்க.
என்ன மூணு தோசை சாப்பிட முடியல? மருமையை உனக்காக சுட்டுக்கிட்டு வந்திருக்காரு, சாப்பிட.
ஆ
திங்க முடியலத்தா,
ஏன் திங்க முடியல?
சாப்பிட்றதுக்கெல்லாம் போயிட்டு சாப்பிடாம சாப்பிடாம அதே கரைக்கு போகிறது.
சாப்பிடு சாப்பிட. அம்மா
அப்புறம் சொல்கிறாங்க பூரா ஆத்தாக்கு நல்லா சோறாக்கி போடுங்க.
அம்மா
ம்
சாப்பிட முடியல. எனக்கு சாப்பிட முடியல.
அப்படிலாம் சொல்லாத.
இந்த இந்த நாய்க்கர் என்ன பண்ணிக்குது?
ஏ அது நக்கிறம்மா, அதை எடுங்க.
ஏய் கசமா, என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க போ.
கசாமா சிக்கன் சிக்கன் வைக்கிற அன்னைக்கு தான் வரணும்.
ஆமாம், இது தோசை சாம்பார் வெஜிடேரியன்.
கச்சம்மா.
எல்லாம் நல்லா இருக்காச்சுமே.
ம் நல்ல நல்லா தான் இருக்கு.
ம். உங்களுக்கு யார் சீமா பேர் சீமான்னு வச்சது? சீமான்னு வச்சதுனால தான் இப்படி பேசுறியேன்னு நினைக்கிறேன்.
அப்படி கிடையாது, எங்கள் ஐயா பேர் சினிமா, அதனால அதுதான்.
ம். ம். அதான் சீமா மாதிரியே குணமாக இருக்கியே.
குணம் வந்து எல்லாருக்கும் இருக்கும்.
ஆ.
எங்கள் அம்மாவோட குணம் எனக்கு. அதனால
ஆ, உங்கள் அம்மா நல்ல மனுஷியா?
எங்கள் அம்மா மாதிரி நல்ல மனுஷன் இந்த உலகத்தில் யார் இருக்கா?
அதான் சொல்லுங்கள், அதெல்லாம் உண்மைதான்.
அது மாதிரி வாழ்ந்ததும் கிடையாது, கஷ்டப்பட்டதும் கிடையாது.
ஆ.
கஷ்டம்தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் கஷ்டம்.
சரி, உங்கள் அம்மாவோட கஷ்டத்தை கொஞ்சம் சொல்லுங்கள், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு.
கஷ்டத்தை சொல்லணும்னா ஏகப்பட்ட கஷ்டம்.
ஆ.
அதுக்கு பிறந்ததுலேருந்து கஷ்டம், இறந்தது வரைக்கும் கஷ்டம் தான் அதுக்கு தான்.
ஆ.
ஆனால் நல்ல மனுஷன், எல்லாருக்கும் உதவும்.
ஐயா, நீங்கள் கஷ்டம் இல்லாமல் உங்கள் அம்மா வச்சுருக்கோம் தானே.
இப்போ நான் உதவுறேன்னா எங்கள் அம்மா பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். நான் இப்படி இருக்கேன்னா ஏன் கஞ்சத்தனமாக இருக்கேன், இந்த ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தா ஏன் வாங்கி கொடுக்குறேன்னு கேட்குறேன். நாங்கெல்லாம் அப்படியே வளர்ந்துட்டோம். பிள்ளைகளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தோமா நல்லபடியாக பிள்ளைய சந்தோஷமா இருக்கா, அப்படியே வளர்ந்தாலும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இதை இப்படி தான் செய்யணும், இப்படி தான் காசு இன்னைக்கு இருக்குது நாளைக்கு எல்லாம் போகுமோ அப்படின்ற ஒரு பயத்தில் ஓடிக்கிட்டே இருக்கு. உழைக்கிற இடத்துல போனால் ஒரு ஒரு தொழிலதிபரை பார்த்தா அவங்க இப்படி இருக்காங்க, அவங்கள பார்த்து நம்ம எப்படி முன்னேறணும் அப்படின்றத போகிறோம். ஆனால் உழைக்க தான் முடியும், தினக்கூலியாக தான் போய்கிட்டு இருக்கோம். அதை சேமிக்கணும்ல.
ம்.
முதல்ல என்ன டக்குன்னு ஒரு வருமானம் வரும், அதை கொண்டு போய் வச்சுக்கிடுவோம்.
ஆ.
நம்ம தினக்கூலியாக இருந்தால் என்ன செய்யணும்? எண்ணூறுக்கு எவ்வளோ ஆகுதா அறநூறு சேமிக்கிறதுக்கு என்ன வழியாக அதுதான் கற்றுக்கணும்.
ஆ. ஆ.
குறை அட் நானூறு சேமிச்சாதான் நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு என்ன வேணும்னு தெரியும்.
ஆ.
படிப்புக்கோ எதுக்கோ உதவும்ல.
ஆ.
சும்மா எனக்கு வேலை அத்தந்த போகிறோம், ஒரு சரக்கு வாங்கினோம் குடித்தோம் தான் சந்தோஷமாக வாழ்ந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாதுல.
ஆ. ஆ.
நல்லா சார்ந்தவங்க தான் குடும்பத்தார்.
சரி, உங்கள் அம்மா உங்களுக்கு எப்படிலாம் சமைச்சு கொடுத்து சாப்பாடு ஓடுச்சு அதை சொல்லுங்கள்.
எங்கள் அம்மா சமையல்லாம் பார்த்தோம்னா கஷ்டத்துலேயே நல்லா தான் சமைப்பாங்க.
ஆ.
நல்லா இருக்கப்ப ஒரு கோழியெல்லாம் அடித்தா அப்படி குழம்பு வச்சு குழம்பு வச்சு கொடுக்கும்.
நாட்டுக்கோழியெல்லாம் வளர்த்துருக்கியே? ஆடு மாடு அதெல்லாம் வளர்த்தீங்களா?
நாட்டுக்கோழி, ஆடு ஆடு மாடு ஒரு மாடு வச்சுருந்தோம், அதெல்லாம் பார்க்க முடியல.
ஆ ஆ. சிவாப்பா எல்லாரும் என்னை அசிங்கமாக இருக்குன்னு சொல்லையில என்னைய மட்டும் நீங்கள் கெட்டன்னு முடிவு பண்ணீங்கள, அது எதனால்?
எங்கள் அத்தா பாக்கியா அதனால தான்.
ஆ. சொந்தக்கார பொண்ணு தான் கட்டியிருக்கிய.
சொந்தக்கார பொண்ணு, நம்ம சொந்தக்கார பிள்ளைய யார் கட்டுறது? நம்ம கட்டுறதுன்னா வேறு யார் கட்டுவா?
ஆ
என்றைக்குமே உறவுகள் தான் என்றைக்கு நீடிக்கும் தான் உறவுகளை தேடி போகிறோம்.
ஆ.
முதல்ல வந்துட்டு
அப்புறம் இடையில மனம் மறந்ததுக்குரிய மாற்றம் என்ன?
என்ன மனமாக இருக்குது?
நான் குழப்பி விட்டேன்.
ஆ சொல்லுங்க, அப்புறம் ஏன் மாட்டேன்டியே?
இதுதான் அங்கே இருக்கும்போது சொந்தக்கார பிள்ளை பிடிச்சிருச்சு கட்டுவோம் அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறாங்க, கட்டுவோம்னு பார்த்தா இங்கே வந்து உங்கள் அண்ணனுக்கு தான் என்ன பரிசு போட்டாச்சுடா, என்ன என்னத்தை கட்டிக்கிட்டு கல்யாணம் முடிஞ்சிச்சு, இவனுக்கு போய் வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லி அக்கா அக்கா இதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ. திடீர்னு மங்களா சொல்லு. ஆ.
சொல்லவும் நம்மளுக்கு ஒரு மனசு மாற்றம் வருது. இருந்தாலும்
இருந்தாலும் பா சீமானுக்கு பானுமதி தான் எழுதப்பட்டது. என்ன சீமானு?
இந்த பானுமதிக்கு எதில் திறமை இருக்கோ இல்லையோ, மனசு தைரியம் இருக்கு.
ஆ ஆ. என் சீமா என்னை பெருமையை சொல்லிட்டாருமா.
அந்த பிள்ளை கஷ்டத்துலேயே வளர்ந்த பிள்ளை,
ஆ. ஆமாம்.
ஹாஸ்டல்லேயே தங்கி படிச்சிச்சு.
ம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்னைக்குமே பொம்பளை பிள்ளைய வந்து என்னைக்கு
என் சீமா என்னை ஹாஸ்டலுக்கு பார்க்க வந்துட்டு வெறும் ஐம்பது ரூபா கையில் கொடுத்துட்டு வந்தார். நான் சொல்கிறேன் ஃப்ரெண்டு பிள்ளைகிட்டலாம், என்னை பார்க்க வர ஒரு மாப்பிள்ளை பார்க்க வராரு, எனக்கு நிறைய காசு தருவார், ஸ்நாக்ஸ் எல்லாருக்கும் வாங்கி தரேன், ட்ரீட் வைக்கிறேன்ட்டு ஐம்பது ரூபாங்க, ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போனார்.
<laughs>
ஐம்பது ரூபா வச்சு
ஐம்பது ரூபாய்க்கு ட்ரீட் வாங்கி கொடுக்கலையா, வடை கூட வாங்கி கொடுத்துருப்பியே. அப்போ ஒரு ரூபா தான் வடையே.
ம். ஆமாம், வடையெல்லாம் இப்போ கம்மி தான்.
ஆ
ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போனார்.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் வடையே.
என்னைய பார்த்துட்டு ஹாஸ்டலில் வந்து பார்த்துட்டு மறுபடியும் ரிட்டன் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேன் பொண்ணுண்டு. அப்புறம் சொன்னார், இது ஆடு மேய்க்கிற பிள்ளை மாதிரி இருக்குது எதுக்கு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்களா. அதுக்கு சொன்னாராம், ஏன் அப்படி சொல்கிறீங்க, கருப்பாக இருக்குது, நல்லா வளர்த்தியாக இருக்குது, அப்புறமா பெரிய பொம்பளையாச்சுன்னா சரியாக போயிரும். என்ன சிவானு, என் செல்ல சிவானு அப்படின்னு நல்ல மனுஷன். அதில் சரி அப்படியே கல்யாணம் முடிச்சிட்டியே.
ஆமாம்,
நான் கதையப்புறம் சொல்லிட்டேன் ஏற்கனவே மக்களுக்கு.
மக்களுக்கு சொல்லிட்டேன்.
ஆ
ஏன் கருப்பாக இருக்குது, சிவப்பாக இருக்குது, அழகா இருக்குது, குண்டா இருக்குது, அதெல்லாம் தேடக்கூடாது.
ஆ. ம்
உறவுல எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம்
நம்ம பார்த்த படத்துகள்லேயே ஒரு சில குறிப்பிட்ட படங்கள் இருக்குது, அதுலேயே அந்த கருத்தை சொல்லியிருப்பாங்க.
ம்
அது கூட பல பேருக்கு ஏற்றுக்கிறாது.
ம்
ஆனால் உறவுல போய் பாருங்கள், ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் அந்த ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கிட்டு மனப்பான்மை வேணும் மனுஷனுக்கு.
ம் ம்.
கருப்பாக இருக்குது, நெட்டையாக இருக்குது, குட்டையாக இருக்குது, அழகா இல்லை, அதெல்லாம் சொல்லவே கூடாது.
ஆமாம்.
ஒரு மனுஷனோட வாழ்ந்து பார்த்தா தான் அவங்களோட வாழ்க்கைக்கு அர்த்தம் தெரியும்.
ம்.
கோபம் இருக்க தான் செய்யும். இந்த வெட்டுமலைக்கு கோபம் பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம் சிவானு. <laughs>